தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram நாற்பத்தி ஒன்பது, kaalam Arithal. குறள் எண் நானூற்றி தொண்ணூறு. கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து ஓக்க சீர்த்த இடத்து.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒன்றை செய்ய ஏற்ற காலம் வரும் வரை ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்கும் கொக்கை போல் அமைதியாக இருக்க வேண்டும். வாய்ப்பான காலம் கிடைத்தவுடன் கொக்கு போல் பாய்ந்து காரியமாற்ற வேண்டும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு காரியத்தை செய்ய சரியான காலம் வரும் வரை தண்ணீரில் வரும் மீனை பிடிக்க பொறுமையாக இருக்கும் கொக்கை போல இருக்க வேண்டும். நமக்கான காலம் வந்த பின் நாம் நினைத்த காரியத்தை செய்திட வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.